Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் முகத்தில் முகப்பரு இருப்பது பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். முகப்பருவை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வோ அல்லது யாருடைய வாழ்வாக இருந்தாலும் வாழ்வில் மேடு பள்ளங்கள் உண்டு என்பதை மனதில் கொண்டு எத்தகைய சூழலையும் தன்னம்பிக்கையுடன் வென்று வெளிவர உணர்த்தியும், உங்கள் மனதில் தோன்றும் நல்ல யோசனைகளை பிறருக்கு வெளிப்படுத்தாமல் இருக்கிறீர்கள். அவ்வாறு வெளிப்படுத்தினால் மற்றவர்களின் ஆச்சரியமான கவனம் உங்கள் பக்கம் வரவிருப்பதையும் அதனால் உங்கள் திறமைகளை மதிக்கவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முகத்தில் இருக்கும் பருவை எடுக்க முயற்சிப்பது போல் கனவில் கண்டால் நீண்ட காலமாக உங்களை தொந்தரவு செய்த பிரச்சனை ஒன்றிற்கு இறுதியாக நீங்கள் தீர்வு கண்டுபிடித்து விடுவீர்கள். உங்கள் மனதில் தன்னம்பிக்கையை வளர்த்து கொண்டு வாழ்வில் வரும் எத்தகைய மாற்றத்தையும் எதிர்கொள்ள உங்களை தயார்படுத்திக் கொள்வீர்கள். மனதில் உள்ள வீண் பயத்தை விட்டு வெளிவந்து விடுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. முகத்தில் கடுமையான முகப்பரு இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் மாற்றங்கள் பற்றி உணர்த்தியும், மேலும் உங்களுக்கு பிறருடன் வரவிருக்கும் கருத்து வேறுபாட்டால் மோதல்களை சந்திக்க நேரிடும். எனவே பேசும் பேச்சில் கவனமாக இருக்க கனவு அறிவுறுத்துகின்றது. முகப்பருவால் வந்த புண்களை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உண்மையில் பதட்டமான ஒருவரை சந்திக்கவிருப்பதையும் அவரை நீங்கள் சமாதானப்படுத்துவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் உண்மையில் டீனேஜராக இருந்து உங்கள் முகத்தில் முகப்பரு இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் எப்போதும் மன அழுத்தத்தில் இருப்பதை விட்டுவிட்டு நல்ல தன்னம்பிக்கையுடன் வாழ்க்கையில் சொந்த சாதனைகள் மீது கவனம் செலுத்த கனவு அறிவுறுத்துகின்றது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.